panguni uthiram என்பது பங்குனி மாதத்துல உத்திர நட்சத்திரம் மற்றும் பௌர்ணமி திதி சேர்ந்து வரக்கூடிய ஒரு சிறப்புமிக்க நாளை தான் panguni uthiram அப்படின்னு சொல்றோம். தெய்வ திருமணங்கள் நடைபெற்ற நாளாகவும் திருமண வாழ்க்கை வேண்டி விரதம் இருக்கக்கூடிய நாளாகவும் பார்க்கப்படுது இந்த panguni uthiram. பங்குனி மாதம் உத்திர நட்சத்திரம் வரக்கூடிய நாள் பங்குனி உத்திரமாக கொண்டாடப்படுது. இந்த மாதத்தில்தான் அசுரர்களை அடக்க முருகப்பெருமான் தன்னுடைய தாய் தந்தையான சிவன் பார்வதியை வணங்கி பயணத்தை ஆரம்பித்த மாதம். அப்படிப்பட்ட சிறப்பு மிக்க மாதம்தான் இந்த பங்குனி மாதம். அதிலும் panguni uthiram என்பது மிகவும் சிறப்பான நாளாக கொண்டாடப்படுகிறது. panguni uthiram உருவான வரலாற்றினையும் அதற்கு பின் உள்ள புராண கதையை பற்றியும் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். குதிரைகள் பூட்டிய தேரில் முருகப்பெருமானுக்கு வாயு பகவான் சாரதியாக இருக்க முருகனின் படைகள் அணிவகுத்து செல்லுது. அப்போது வழியில ஒரு சிறிய மலை முருகனின் படைகளை வழிமறிக்கும் விதமாக பெரியதாக வளர ஆரம்பிக்குது. இதற்கான காரணம் தெரியாமல் அனைவரும் திகைத்து நிற்க அப்போது அங்கிருந்த நாரதர் அந்த மலையை பற்றி கூறினார். இந்த மலை கிரௌஞ்சன் என்னும் அசுரனாக இருந்து எல்லோருக்கும் தீமைகளை புரிந்த தீய சக்தி. அகத்திய முனிவரின் சாபத்தால் அசையாமல் மலையாகி நின்றாலும் இருந்த இடத்துல இருந்து கொண்டே தன்னை கடந்து செல்பவர்களை ஏமாற்றி தொல்லை தந்து கொண்டிருக்கிறது என்று கூறினார். மேலும் இந்த மலைக்கு அருகில் உள்ள மாயாபுரி பட்டினம் என்ற நகரில தான் சூரபத்மனின் தம்பியும் யானை முகம் கொண்டவனுமான தாரகாசூரன் ஆட்சி செய்து வருவதாகவும் தேவர்களை மிகுந்த துன்பங்களுக்கு உள்ளாக்கி வருகிறான் என்ற தகவலையும் சொல்றாரு நாரதர். அதை கேட்ட முருகப்பெருமான் தன் தளபதி வீரபாகுவிடம் படையில் பாதியை அழைத்து கொண்டு போய் தாரகாசுரனை அழித்து விட்டு வரும்படி கட்டளையிடுகிறார். தலைவனின் கட்டளைப்படி வீரபாகுவின் தலைமையில் முருகனின் படைகள் மாயாபுரி பட்டினத்திற்குள் நுழைந்தது. இதை அறிந்த தாரகாசூரனும் பெரும் படையுடன் எதிர்த்து வந்தான். கடும் போர் நடந்தது. இரண்டு பக்கத்திலுமே வீரர்கள் இறந்தனர். போர்க்களத்தில் நின்று யுத்தம் செய்த தாரகாசூரன் முருகப்படையின் வீரரான வீரகேசரியை தன் கதாயுதத்தால் மார்பில் அடித்து சாய்த்து விடுகிறான். இதை பார்த்த வீரபாகு வெகுண்டெழுந்து தாரகாசூரனை கடுமையாக தாக்குகிறார். இதனால் கோபம் கொண்ட தாரகாசூரன் திரிசூலத்தால் வீரபாகுவின் மார்பில் குத்தி சாய்த்து விடுகிறான். மூர்ச்சையாகி விழுந்த வீரபாகுவை தாரகாசூரன் எள்ளி நகையாடுகிறான். இதை பார்த்து முருகனின் படைகள் நாலாபுரமும் சிதறி ஓடியது. மயக்கம் கலைந்து எழுந்த வீரபாகு மீண்டும் மூர்க்கதனமாக தாக்கினான். எதிர்த்தாக்குதல் நடத்த முடியாமல் தாரகாசூரன் தன்னுடைய மாய வேலைகள் மூலம் எலியாக மாறி கிரௌஞ்ச மலைக்குள் சென்று விடுகிறான். வீரபாகுவும் அவனை தொடர்ந்து மற்ற வீரர்களும் விடாமல் மலைக்குள் நுழைய மலை தன் வேலையை காட்ட ஆரம்பித்தது. தாரகாசூரனின் அசுர படைகள் முருகப்பெருமானின் படைகளை பெரிய அளவில் தாக்கி அழித்தது. இதை நாரதர் மூலம் அறிந்த முருகப்பெருமான் நேரடியாக போர்க்களத்திற்கு வந்தார். வந்தவரின் வலிமை தெரியாத தாரகாசூரன் சிறுவன் என முருகனை கிண்டல் செய்தான். கோபம் கொண்ட முருகப்பெருமான் அவனை கடுமையாக தாக்க ஆரம்பித்தார். தாக்குதலை சமாளிக்க முடியாமல் மீண்டும் எலியாக மாறி மலைக்குள் நுழைந்து மாய வேலைகளை காட்ட ஆரம்பித்தான். முருகப்பெருமான் தன் வேலாயுதத்தை கையில் எடுத்து வீசி எறிந்தார். துள்ளி வந்த வேல் மலையை பல கூறுகளாக்கி உடைத்தெறிந்து தாரகாசூரனை கொன்றது. அதன் பிறகு முருகப்பெருமான் தெய்வானையை திருமணம் செய்து கொண்டார். அந்த நாள் பங்குனி உத்திர திருநாள். பங்குனி உத்திர திருநாளில் பல தெய்வங்கள் திருமணம் செய்து கொண்டதாக புராணங்கள் கூறுகின்றன. இந்த நாள் மிகவும் புனிதமான நாளாகவும் கொண்டாடப்படுகிறது. ஈசனும் அம்மையுமான மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் நடைபெற்ற நாளும் இதுதான். முருகன் தெய்வானையை திருமணம் செய்த நாளாகவும் வள்ளியின் அவதார நாளாகவும் கூறப்படுகிறது இந்த பங்குனி உத்திர திருநாள். இந்த நாளில் விரதம் இருந்து சிவபெருமானை கல்யாண சுந்தரமூர்த்தியாக வழிபடுவது வழக்கம். காரைக்கால் அம்மையார் முக்தி அடைந்த தினமும் இந்த நாள்தான். மகாலட்சுமி ஜெயந்தியாக கொண்டாடப்படும் லட்சுமி பாற்கடலில் இருந்து தோன்றிய நாளாகவும் கூறப்படுகிறது இந்த பங்குனி உத்திர திருநாள். அதோடு மகாலட்சுமி பங்குனி உத்திர விரதத்தை அனுசரித்துதான் மகாவிஷ்ணுவின் மார்பில் உறையும் பாக்கியம் பெற்றதாகவும் கூறப்படுகிறது. இந்த நாளில் திருப்பதி வெங்கடேஸ்வரர் கோவிலில் உள்ள ஏழு புனித குளங்களில் ஒன்றான தும்புரு தீர்த்தத்தில் லட்சக்கணக்கான தேவர்கள் நீராடுவதாக குறிப்பிடப்படுகிறது. இதனால் கோவில் குளத்தில் நீராடுவது நம்மை மறுபிறவி சுழற்சியில் இருந்து விடுவிப்பதாக நம்பப்படுகிறது. ஈசனின் தவத்தை கலைத்ததால் மன்மதன் எரிக்கப்பட்டான். ரதியின் வேண்டுதலால் மீண்டும் மன்மதன் உயிர் பெற்ற நாள் இந்த பங்குனி உத்திர திருநாள். பங்குனி உத்திர நாளில் தான தர்மம் போன்ற புண்ணிய காரியங்களில் ஈடுபட நம் பாவங்கள் நீங்கி நற்பேறுகள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. போகர் என்று சொல்லக்கூடிய போயாங் என்பவர் சீனாவில் இருந்து வந்து பழனியப்பர் மலையில் இருந்த அகத்தியரிடம் என்றும் இளமையாக இருக்க வேண்டும் என்ற தன்னுடைய ஆசையை வெளிப்படுத்தியிருக்கிறார். அதற்கு அகத்தியர் பங்குனி உத்திர நன்னாளில் தன்னுடைய ஆசையை தொடங்குமாறு கூறியிருக்கிறார். பழனியை முருகனுக்கான இடமாக மாற்ற போகர் செய்ய தொடங்கியது பங்குனி உத்திரத்தில்தான். அதேபோல் அங்கு தண்டாயுத பாணியை வைத்ததும் அதே பங்குனி உத்திரத்தில்தான். நல்ல மனவாழ்க்கை வேண்டுவோர் இந்த நாளில் சிவன் பார்வதியை வேண்டி விரதம் மேற்கொண்டு வருவது வழக்கம். இந்த நாளில் விரதம் இருந்து வழிபட குடும்ப பிரச்சனைகள் தீர்வதோடு திருமணமும் கைகூடும் என்ற நம்பிக்கை உள்ளது. பங்குனி உத்திர விரதம் மேற்கொள்வதால் அரசு வேலை, பதவி உயர்வு போன்ற நன்மைகளும் கிடைக்கும் என்பது ஐதீகம். திருமண தடை நீங்கும், குடும்ப பிரச்சனைகள் தீரும் என்ற நம்பிக்கையும் நிலவுகிறது இந்த பங்குனி உத்திர திருநாளில்.